உமர் இப்னு கத்தாப் அவர்கள் ஆட்சி தலைவராக இருந்தபோது மக்களின் நிலையை அறிந்து கொள்வதற்காக தினமும் ராத்திரி நேரத்தில் மாறுவேடத்தில் சென்று உளவு பார்ப்பார்கள். அதாவது ரோந்து பணிக்காக தினமும் செல்வார்கள். அப்படி ஒரு நாள் உளவு பார்க்க செல்கிறார்கள். நெடுநேரம் சுற்றி திரிந்ததால் சிறிது நேரம் ஓய்வெடுப்பதற்காக ஒரு வீட்டின் திண்ணையில் அமர்ந்தார்கள். அப்போது ஒரு வீட்டில் இருந்து இரண்டு பெண்மணிகள் மெதுவான குரலில் பேசிக்கொள்ளும் சத்தம் கேட்டது. அது தாயும் மகளும் பேசிக்கொண்டனர். அந்த தாய் பால் வியாபாரம் செய்துதான் தன் வாழ்க்கையை நடத்தி வருகிறார். அன்று பாலின் அளவு வழக்கத்தை விட குறைவாக இருந்ததால் அந்த பாலில் தண்ணீரை சேர்த்து கலப்படம் செய்தால்தான் வியாபாரம் பண்ண முடியும் என்று எண்ணுகிறார். அதற்காக தன் மகளை தண்ணீர் கொண்டு வந்து பாலில் கலப்படம் செய் என்று கூறுகிறார். அதற்கு அந்த மகள் அப்படி தண்ணீர் சேர்த்து கலப்படம் செய்வது தடுக்கப்பட்டது, ஹராம் என்று கூறுகிறார். அது மட்டுமல்லாமல்.